Welcome to YES Academy. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சார்பாய்வாளருக்கு 2024 நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம், சயின்ஸை கவர் பண்ணிவிட்டு அப்புறம் ஓவராலாக டாபிக் வைஸாக கொஸ்டின் போடாமல் ஓவரால் கொஸ்டினே பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பண்ணோம்னா ஒரு டாபிக், என்ன டாபிக்னா இயக்கம். ஆல்ரெடி நம்ம பார்த்தது விசையின் மற்றும் அழுத்தம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துக்கோம்னா இயக்கம் எடுத்துக்கோம். சரி பார்ப்போமா? இன்னைக்கு பாருங்க, இயக்கம் என்பது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கூற்று மாதிரி இருக்கும்ல, ஸ்டேட்மெண்ட். அது மாதிரி இயக்கம் என்பது சார்பியல் நிகழ்வு. அதாவது என்னன்னு சொல்றோம், சார்பியல் நிகழ்வுனா என்னது, நிகழக்கூடியது. சரிங்களா? ஒரு இயக்கம் சார்பியல் நிகழ்வு, சார்பற்ற நிகழ்வுன்னு இருக்கு. அப்போ ஒரு பொருளானது ஒரு இயக்கத்தில் ஈடுபட்டதுன்னா அது என்னது, சார்பியல் நிகழ்வு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இயற்பியல் இயக்கத்தின் வகைகள். நேரான இயக்கம். ஒரு பொருளானது இப்போ இங்கே ட்ரெயின் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் ட்ராக்ல, இது ஒரு நேரான இயக்கம். அடுத்து வட்ட இயக்கம். அடுத்து அலைவு இயக்கம். ஒரு இப்போ தனி ஊசல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா முன்னை பின்னை வந்துக்கிட்டு போதா, இது ஒரு அலைவு இயக்கம். அடுத்து ஒரு சீரான இயக்கம், காலம்படி கரெக்டாக போகிறது. ஒழுங்கற்ற இயக்கம்னா ஒரு ஈயின் இயக்கம். அது மாதிரி ஒரு டைமிங்ன்றதே நம்மளால கெஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு புள்ளியை மையமாக கொண்டு மீண்டும் மீண்டும் முன்னும் பின்னுமாக இயங்கும் பொருளின் இயக்கம் அலைவு இயக்கம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் தனி ஊசல். அப்போ ஒரு புள்ளியை மையமாக கொண்டு என்ன சொல்லியிருக்காங்க, மீண்டும் மீண்டும் முன்னும் முன்னும் பின்னுமாக அப்பொருளின் இயக்கம் என்னது, அலைவு இயக்கம். தென்னை மரத்திலிருந்து தேங்காய் விழுகிறது என்ன இயக்கம், நேர் இயக்கம். சரிங்களா? பம்பரம் சுத்துவது தற்சுழற்சி இயக்கம். அது மாதிரி பல்வேறு வகையான இயக்கங்கள் இருக்கு, பார்ப்போம் இன்னைக்கு. அடுத்து பாருங்க, நாலாவது கொஸ்டின் பாருங்க, சமமான தூரத்தை சமமான நேர இடைவெளியில் கடந்து செல்லும் பொருளின் இயக்கம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, அதை நம்ம வந்து கணிக்க முடியும். சரிங்களா? சமமான தூரத்தை சமமான நேர இடைவெளியில், சரிங்களா, கடந்து செல்லும் பொருளின் இயக்கம் சீரான இயக்கம். இப்போ ஒரு கார் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா 10 கிலோமீட்டரு ஸ்பீடில் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 மணி நேரத்தில் 100 கிலோமீட்டர் போகும்போது என்னது இது, ஒரு சீரான இயக்கம். அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் 10 கிலோமீட்டராக இருந்து இது ஒரு 50 கிலோமீட்டர் அந்த வேகத்தில் சென்றுச்சுன்னா என்ன பண்ணுவோம், சீரற்ற இயக்கமாக மாறும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எந்த இயக்கத்தையும் சாராத பொருளின் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம். சரிங்களா? ஒரு மனிதன் ஒரு கூட்டத்தில் நடந்து போகும்போது அது என்னது, ஒழுங்கற்ற முறையற்ற இயக்கமாக இருக்கும். அது என்ன பண்ணுது, சாரா பொருளின் இயக்கம்.
SI அலகு முறையில் இடப்பெயர்ச்சியின் அலகு. சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்குறாங்க, கூற்றுலையும் கேட்குறாங்க, நார்மலாகவும் கேட்குறாங்க. SI அலகு முறையில் இடப்பெயர்ச்சியின் அலகு என்ன? மீட்டர். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க பாருங்க. வேகத்தின் அலகு மீட்டர் பர் செகண்ட். முடுக்கத்தின் அலகு இதை வந்துட்டு ஏன் மீட்டர் பை பாருங்க வினாடி மைனஸ் சொல்றாங்கல்ல, அதே இது இப்படி கொடுத்தாலும் நமக்கு என்னது? ஒன்று தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, எதிர் முடுக்கம். எதிர் முடுக்கம்னா என்ன? ஒரு முடுக்கம்ன்றது அங்கே ஏற்பட்டுச்சுன்னா அதோட வேகம் கம்மியாகும். சரிங்களா? இப்போ ஒரு கார் போகுதுன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கரோ இல்லை ஒரு பொருளோ இருக்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது? அந்த பொருள் வந்துட்டு காரானது வேகம் குறைவாகும். சரிங்களா? அதுதான் வேகம் இறக்கம். அப்படின்னா எதிர் முடுக்கம்னா என்ன? வேக இறக்கம். அந்த முடுக்கம் ஏற்படாத வரை அது என்ன பண்ணுவோம்? வேகம் அதிகரிச்சு கொண்டே போயிட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் நம்ம அந்த வருஷம் பிசி கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க, நம்ம கூற்றாவே கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஒரு பொருளை செங்குத்தாக மேல் நோக்கி எறிந்தால், ஒரு பொருளை என்ன பண்றோம்? ஒரு பந்தையோ நம்ம செங்குத்தாக ஒரு பொருளை மேல் நோக்கி எறிந்தால் பொருளின் திசைவேகம் படிப்படியாக குறையும். சரிங்களா? படிப்படியாக நம்ம இங்கே கொடுக்குற ஸ்பீடும் மேலே போக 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 குறைவாகும். அடுத்து ஒரு பெரும உயரத்தை அடைந்த நிலையில், அதாவது ஒரு குறிப்பிட்ட நிலையில அடைஞ்ச பிறகு என்ன பண்ணும்? அந்த இடத்துல சுழியாயிரும். அதோட மதிப்பு சுழியாகி பந்தானது கீழே வந்துடும், கீழ் நோக்கி. சரிங்களா? அதுதான் இந்த கூற்று சொல்லுது. சரிங்களா? அப்போது அப்பொருளின் முடுக்கம் புவியீர்ப்பு முடுக்கத்திற்கு சமமாக இருக்கும். அப்ப அது கீழே வர்றதுக்கு என்ன சொல்லிருக்காங்க? புவியீர்ப்பு முடுக்கத்திற்கு சமமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின். ஒரு பொருள் வட்டப்பாதையில் மாறாத வேகத்தில் செல்லும் போது திசை மாறுபடுவதால் அது திசைவேகம் மாறுவது முடுக்கப்பட்ட இயக்கம். பாருங்க, ஒரு பொருள் என்ன பண்ணுது? வட்டப்பாதையில் மாறாத வேகத்தில் செல்லும் போது திசைவேகம் மாறுபடுவதால், அதனோட திசைவேகம் மாறுபடுவதால் அது திசைவேகம் மாறுவது முடுக்கப்பட்ட இயக்கம் என சொல்றாங்க. ஒரு இடத்துல இருந்து மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கு? ஒரு முடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த இயக்கத்தை தான் என்ன சொல்றாங்க? முடுக்கப்பட்ட இயக்கம்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, சீரான வட்ட இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? பூமி சூரியனை சுற்றி வருவது ஒரு வட்ட இயக்கம். அதே மாதிரி நிலவு பூமியை சுற்றி வருவது ஒரு வட்ட இயக்கம். அதே மாதிரி கடிகாரத்தின் வினாடி முள்ளின் இயக்கம். சரிங்களா? கடிகாரத்தின் வினாடி முள்ளின் சரிங்களா? முன்னாடி நிலை என்ன பண்ணுவோம்? அப்படியே சுற்றிக்கிட்டே வருமா? அதை என்ன சொல்கிறாங்க? வட்ட இயக்கத்திற்கு சொல்கிறாங்க. இது ஏன் சீரான வட்ட இயக்கத்திலே சீரான சொல்லணும்னா கரெக்டாக நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு செகண்ட் செகண்ட் மாறிக்கிட்டே வரும். அது மாதிரி பூமி சூரியனை சுற்றுவதுனா அதுக்கு ஒரு கால அளவு இருக்குது, 365 நாள் இருக்கும்ல. அது மாதிரி நிலவும் பூமியை சுற்றுவதற்கு ஒரு சீரான காலம் அங்கே தேவைப்படுது. அதனால தான் சீரானன்றதை சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மைய நோக்கு விசை மைய விலக்கு விசைன்னு அடிக்கடி கொஸ்டினே கேட்குறாங்க. இதுல பாருங்க, மைய நோக்கு விசை போன்று செயல்படும் விசைகள், அதாவது ஈர்ப்பு விசை, மையத்தை நோக்கி ஈர்ப்பு விசையான செயல்படுது. அடுத்து பாருங்க, உராய்வு விசை, காந்த விசை, நிலை மின்னியல் விசை. அப்ப இது என்னது? மைய நோக்கு விசைக்கு எடுத்துக்காட்டு இல்லைன்னா அது செயல்படும் விசைகள் கேட்டால் என்னென்ன சொல்லலாம்? ஈர்ப்பு விசை, உராய்வு விசை, காந்த விசை, நிலை மின்னியல் விசை. சரிங்களா? அடுத்து பாருங்க, குடைராட்டினம் மைய விலக்கு விசையினால் ஏற்படுகிறது. நம்ம என்ன பண்ணுவோம்? திருவிழா காலத்துல ஒரு குடராட்டினம் இருக்குல்ல, என்ன பண்ணுவோம்? இங்கே நமக்கு சீட்டிங் இருக்குமா? அது என்ன பண்ணுது? இந்த மையத்திலிருந்து விலகி சுத்துற மாதிரியே இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த சைடு சாய்வோம். இது மேல்வட்டம் போகும்போது இந்த சைடு சாய்வோம். அப்போ இதில் என்ன நடக்குது? மைய விலக்கு விசை, மையத்தை விட்டு விலக்கி இருக்கிறதுனால மைய விலக்கு விசை. சரிங்களா? உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு தெரிஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, 13வது, திசைவேகம் கால வரைபடத்தின் சாய்வு கொடுப்பது முடுக்கம். சரிங்களா? இப்போ திசைவேகம் இப்போ இந்த திசைவேகம் எங்க இருக்குன்னா கால வரைபடம் ஒரு சாய்வு கொடுத்துச்சுனாலே அது என்னது? ஒரு முடுக்கம். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பொருளானது ஒரு திசைவேகத்தில் ஒரு காலத்தில் போயிட்டு இருக்குன்னா அதில் என்ன கொடுக்குது? ஒரு படிநிலையை கீழே குறைச்சி ஒரு சாய்வு நிலையை கொடுக்கறதுனால என்ன சொல்றோம்? அதை முடுக்கம்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு பொருள் நகர்த்தும் போது அதன் ஆரம்ப திசைவேகம், ஆரம்ப திசைவேகம் என்ன? மீட்டர் பை வினாடி, 5 மீட்டர் பை வினாடி, 5. சரிங்களா? மற்றும் முடுக்கம் என்னது? மீட்டர் பர் செகண்ட். சரிங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? 10 வினாடி கால இடைவெளியின் பிறகு அதன் திசைவேகம். சரிங்களா? 10 வினாடி கால இடைவெளிக்கு பிறகு. அப்ப அடிச்சு கொடுங்க, ஐ ரெண்டா 10, 5 × 5 என்னது? 25 மீட்டர் பை வினாடி. சரிங்களா? இந்த ஸ்கூல் புக்லேயே அந்த மாதிரி சம்லாம் இருக்கும். அந்த சம்மு பாக்ஸ் கொஸ்டின்லேயே அதையும் பார்த்துக்கோங்க.
அடுத்து பாருங்க, ஒரு 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற்றவர் இறுதி புள்ளியை அடைய எடுத்துக்கொண்ட நேரம் 10 வினாடி எனில் வெற்றியாளரின் சராசரி வேகம். அப்ப என்னது? தொலைவு பை காலம். ஃபார்முலா என்னது? தொலைவு பை காலமா? இதை அப்படியே நம்ம இங்கே அப்ளை பண்ணுவோம். தொலைவு எவ்வளோ? 100 மீட்டர். அப்ப எடுத்துக்கொண்ட சராசரி வேகம் என்ன? 10. அப்ப கேன்சல் ஆனா என்ன பண்ணுது? 10 மீட்டர் வினாடின்னு வருதுங்களா? இப்போ உங்களுக்கான கொஸ்டின், 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் உசேன் போல்ட் எத்தனை வினாடிகளில் முடித்தார்? சரிங்களா? அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, 16வது, திசைவேகம் காலம் வரைபடம் உள்ளடக்கும் பரப்பளவு நகரும் பொருள் அடைந்த இடப்பெயர்ச்சியை பிரதிபலிக்கிறது. அதாவது கிராஃப்ல நகரும் பொருள் என்னது? திசைவேகம் பை காலம்ன்ற போது நகரும் பொருள். அப்ப என்ன பண்ணுவோம்? ஒரு பொருள் நகருது, ஒரு கார் நகருதுன்னா என்ன பண்ணுவோம்? மேப்ல குறிப்போமா அது எப்படி நகருதுன்ட்டு. அது என்னது? அது அடைந்த இடப்பெயர்ச்சி பரப்பளவை குறிக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு மகிழுந்து 20 மீட்டர் வினாடி வேகத்தில் இயக்கப்படுகிறது. தடையை பயன்படுத்தி 5 வினாடி கால இடைவெளியில் அது ஒரு ஓய்வு நிலையை பெறுகிறது. பாருங்க, இப்ப என்ன பண்றோம்?
இப்பெல்லாம் அவரே ஃபஸ்ட் எடுங்க.
ஆன்சர் என்ன வருது? 4 மீட்டர் வினாடி ஸ்கொயர். அடுத்து பாருங்க, முடுக்கத்தின் அலகு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். அடுத்து பாருங்க, சீரான வட்ட இயக்கம். சூரியனை சுற்றி வரும் பூமியின் இயக்கம் என்னது? ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஒரு சீரான வட்ட இயக்கம். அடுத்து பாருங்க, வட்டப்பாதையில் சுற்றி வரும் பொம்மை ரயிலின் இயக்கம். அதாவது நம்ம என்ன பண்ணுவோம், சிறு குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு ட்ரெயின் ட்ராக்ல வச்சு ஒரு ட்ரெயின் விடுவாங்கல்ல, அதான் என்ன பண்றோம், ஒரு சீரான வட்டப்பாதையில் இயங்கும் பொம்மை. அடுத்து பாருங்க, மணியை காட்டும் டயல் கடிகாரத்தின் இயக்கம். அப்ப என்ன பண்றோம், வினாடி நேரமுள் நிமிடமுள் போதுல அது மாதிரி. அடுத்து பாருங்க, துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஆடையை உலர்த்த பயன்படுத்துவது மைய விலக்கு விசை. ஆல்ரெடி என்ன பார்த்தோம், நம்ம ராட்டனை பார்த்தோமா? இப்ப பாருங்க இன்னொரு எக்ஸாம்பிள், துணி துவைக்கும், அதாவது நம்ம வாஷிங் மிஷின்ல போட்டோம்னா என்ன பண்ணோம், துணியானது மையத்திலிருந்து விலக்கி என்ன பண்ணோம், சுத்தும். அப்படிங்கும்போது என்ன பண்ணோம், மைய விலக்கு விசை அங்கே தேவைப்படுது.
அடுத்து பாருங்க, மைய விலக்கு விசை ஒரு மைய நோக்கு விசைக்கு எதிரானது. ஏன்னா மைய விலக்குன்றது ஒரு இடத்துல இருந்து ஒரு விலகி போதா, மைய நோக்கு விசைன்றது இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கா, அதனால தான் சொல்றாங்க எதிரான விசை அப்படின்ட்டு. அடுத்து பாருங்க, நேற்று பார்த்தோம் வேகம் ஒரு ஸ்கேலார் அளவு. அப்ப அதுக்கு என்ன இருக்கும்? எண் மதிப்பும் திசை வேகமும் இருக்கும். அதே சமயம் திசை வேகம் ஒரு வெக்டர் அளவு. அப்ப வேகம்னு கேட்டா ஸ்கேலார் அளவு, திசை வேகம்னா வெக்டார் அளவு. அடுத்து பாருங்க 23வது கொஸ்டின், தொலைவு காலம் வரைபடத்தின் எந்த ஒரு புள்ளியும் சாய்வின் மதிப்பு பெறப்படுவது வேகம். பொருள் ஒன்று x = 20 மீட்டரின் நிலையில் உள்ள ஓய்வு நிலையில் உள்ளது. அதன் இடப்பெயர்ச்சி கால வரைபடம் x அச்சுக்கு இணையான ஒரு நேர்கோடை தரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எதிர்மறை முடுக்கத்தை ஒடுக்கும் மற்றும் வேக இறுக்கம் என்று கூறுவோம். அப்ப என்ன பண்றது? ஒரு பொருளானது ஒரு நேரான திசைவேகத்தில் செல்லும் போது அந்த இடத்துல என்ன பண்ணுது? ஒரு முடுக்கம் ஏற்படுதுன்னா அது என்ன பண்ணுது? அதோட வேகத்தையே ஒடுக்குகிறது, அல்லது அந்த வேகத்தை குறைக்கிறது. அதனால என்ன சொல்றோம்? எதிர்மறை முடுக்கத்தை ஒடுக்கம் மற்றும் வேக இறக்கம் என்றும் சொல்லலாம். அடுத்து பாருங்க, இடப்பெயர்ச்சி கால வரைபடத்தில் உள்ள பரப்பளவு குறிப்பிடுவது இடப்பெயர்ச்சியின் எண் மதிப்பு. அடுத்து பாருங்க, ஒரு பொருளின் முடுக்கம் இயக்கம் என்பது திசைவேக அளவு அல்லது திசைவேக மாற்றம் அல்லது இரண்டு மாற்றம் அடைவதால் ஏற்படும். சரிங்களா? ஒரு பொருளின் முடுக்கம் என்ன பண்ணுது? இயக்கம் அதனுடைய திசைவேக அளவு அல்லது திசைவேக மாற்றம் அல்லது இரண்டு மாற்றம் அடைவதால் ஏற்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, 28வது விஷயம் பாருங்க, மொத்த தூரம் நம்ம என்ன பண்ண, தொலைவு பை காலம் பார்த்தோமா, அது மாதிரி மொத்த தூரத்தை நேரத்தால் வகுத்தால் அது என்ன பண்ணுது? சராசரி வேகத்தை கொடுக்கிறது. நம்ம ஆல்ரெடி 100 கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தோம்னா என்ன சொல்றோம்? நேரம் 10 மினிட்ஸ்ல முடிச்சாங்கன்னா இப்போ என்ன பண்றோம்? அவனோட சராசரி வேகம் என்னது? 10. ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி சுழியானால் அப்பொருள் கடந்த தூரம் சுழி இல்லை. அதே மாதிரி இடப்பெயர்ச்சி தொடக்க நிலைக்கும் முடிவு நிலைக்கும் இடையே உள்ள குறுகிய பாதை தான் என்னன்னு சொல்றோம்? இடப்பெயர்ச்சின்னு சொல்றோம். அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம்? 9th உள்ள இயக்கம், அது மாதிரி 10th உள்ள இயக்கம் பாடத்தை நம்ம என்ன பண்ணிருக்கோம்? கவர் பண்ணியிருக்கிறோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறையா டாபிக்ஸை பார்க்கலாம். பயாலஜி வீடியோ பார்க்கலாம், கெமிஸ்ட்ரி வீடியோ பார்க்கலாம். நமக்கு என்ன பண்ணுறாங்க, சைட் பைடாக புவியியல் ஜாகிரபி வீடியோவும் சார் போட்டுட்டு வராங்க. நீங்கள் அதையும் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப நன்றி.